நியோராவின் பொங்கல் பண்டிகை மலிவு விற்பனை. சாரிகள் 70% வரை, லெகங்கா 50% வரை, சுடிதார் 30 முதல் 50% வரை. ஸ்டுட்கார்ட்டில் 18ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நியோராவின் பொங்கல் மெகா சேல். Germany யில் எங்கும் எப்பொழுதும் Neora Bollywood textiles and jewellery. Emthamizh காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
என் தமிழ் உறவுகளே வணக்கம்.
சிரிய நாட்டினுடைய அதிபர் அரசபூர்வ பயணமாக Germany நாட்டுக்கு பயணம் புரிகின்றார்.
சிரிய நாட்டின் தற்போதைய ஜனாதிபதியாக இருக்கின்ற அல் ஷரா என்பவர் வருகின்ற கிழமை ஜெர்மன் நாட்டுக்கு ராஜதந்திர விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இவர் பதவிக்கு வருவதற்கு முன்னர் தடை செய்யப்பட்ட இஸ்லாமிய அமைப்பின் தலைவராக இருந்து பின்னர் துருக்கி நாட்டினுடைய ஆதரவுடன் சிரியாவின் ஆட்சியாளராக இருந்த அல்பஷாருக்கு எதிராக கிளர்ச்சியை மேற்கொண்டு அதிகாரத்தை கைப்பற்றிய நபராவார். இதே வேளையில் தற்பொழுது இவர் ராஜதந்திர விஜயம் ஒன்றை மேற்கொண்டு Germany க்கு வரும்பொழுது Germany யின் அதிபர் ஃபெடரிக் மேர்ஸ் மற்றும் ஜெர்மன் நாட்டினுடைய ஜனாதிபதி வால்டர் ஸ்டைன்மயரோடையும் பேச்சுவார்த்தை நடத்துவார் என்று தெரிய வந்திருக்கின்றது. ஜெர்மன் அரசாங்கமானது சிரியாவுடைய மீள் கட்டமைப்புக்கு பல மில்லியன் யூரோக்களை முதலீடு செய்ய உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ள நிலையில் ஜெர்மன் அதிபர் ஃபிரெடரிக் மேர்ஸ் அவர்கள் இந்த நாட்டிற்கு வந்திருக்கின்ற சிரிய நாட்டு அகதிகள் விடயத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்துவார் என்று தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இந்த நாட்டில் இருக்கின்ற சிரிய அகதிகளை சிரிய நாட்டுக்கு திருப்பி அனுப்புவது சம்பந்தமாக தற்போதைய ஆட்சியாளரான அல் ஷராவுடன் பேச்சுவார்த்தை ஒன்றை நடத்துவதற்கு Germany யுடைய அதிபர் ஃபிரெடரிக் மேர்ஸ் அவர்கள் உத்தேசித்துள்ளதாகவும் ஜெர்மன் நாட்டினுடைய பத்திரிகை செய்திகளில் செய்திகளாக பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் 17 வயது ஜோதி ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார்.
நேற்று முன்தினம் Germany யின் நோர்ட்ரைன்-வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் உள்ள காஸ்ட்ரோப் ராப்சல் என்ற பிரதேசத்தில் 17 வயதுடைய ஒரு யுவதியானவர் 17 வயதுடைய ஒரு இளைஞனை குத்தி கொலை செய்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த 17 வயதுடைய யுவதியானவர் வாகனசாரதி அனுமதி பத்திரத்தை பெறுவதற்குரிய பயிற்சி பாடசாலை ஒன்றில் கல்வி கற்று வந்ததாகவும் இந்த சம்பவம் நடைபெற்ற அன்றைய தினம் இந்த 17 வயதுடைய இந்த யுவதியானவர் மற்றும் 17 வயதுடைய மற்றுமோர் இளைஞனானவர் இவரும் இவ்வாறு வாகனசாரதி அனுமதி பத்திரத்தை பெறுவதற்குரிய கல்வியை பாடசாலை ஒன்றில் மேற்கொண்டு வந்ததாகவும் இந்த இளைஞனை சம்பந்தப்பட்ட இந்த யுவதியானவர் அன்றைய தினம் சந்தித்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இந்த இளைஞனானவர் இந்த யுவதி மீது பாலியல் வன்முறைகளை மேற்கொள்ள முயற்சித்த பொழுது இந்த பாலியல் வன்முறை செயற்பாட்டிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக நிலத்தில் இருந்த பீங்கான் ஒன்றை எடுத்து இவரது கழுத்தில் குத்தியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இந்த இளைஞனை வீதியால் சென்ற ஒரு வாகன சாரதியானவர் அவதானித்ததாகவும் உடனடியாக ஸ்தலத்துக்கு விரைந்து பின்னர் போலீசாருக்கு தகவல் வழங்கியதாகவும் போலீசார் ஸ்தலத்துக்கு விரைந்ததாகவும் பின்னர் இந்த இளைஞனானவர் வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு வைத்தியசாலையில் இறந்ததாக தெரிய வந்திருக்கின்றது. ஆரம்பத்தில் இந்த யுவதியானவர் தான் பாலியல் வன்முறைக்கு உட்படுத்த முயற்சி செய்த பொழுது தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக இந்த சம்பவத்தை மேற்கொண்டதாக தெரிய வந்ததாக கூறியதாகவும் இந்த இளைஞரை தனக்கு தெரியாதென்று கூறியதாகவும் பின்னர் இவர் தனது வாக்குமூலத்தை மாற்றிக்கொண்டு இந்த இளைஞனை தான் சந்தித்ததாகவும் இளைஞன் தன் மீது இவ்வகையான தாக்குதலை மேற்கொள்ள முயற்சித்த பொழுது தற்பாதுகாப்புக்காக தான் இந்த தாக்குதலை மேற்கொண்டதாக தெரிவித்த காரணத்தினால் தற்பொழுது இந்த யுவதியானவர் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை இது சம்பந்தமாக மேற்கொண்டு வருவதாகவும் பத்திரிகைகளில் செய்திகளாக வெளியிடப்பட்டுள்ளது.
Germany டோட்மன் கோபுரா ஞானம் நிறுவனத்தில் அனைத்து புடவைகளும் 50% விலை கழிவு. ஜனவரி 17 முதல் 24 வரை முகூர்த்த பட்டு புடவைகள், கூரை சாரி, மாப்பிள்ளை சர்வாணி, பட்டு வேட்டி செட், திருமண செட் சாரீஸ், செட் ஷர்ட்ஸ், வேட்டி யாவும் ஓரிடத்தில் தெரிவு செய்ய 35 வருட கால வர்த்தக பணியில் மிளிர்ந்து நிற்கும் கோபுரா ஞானம், ரைனிஜ ஸ்ட்ராசா 54, டோட்மண்ட். வாகன ஓட்டுநர் அனுமதி பத்திரம் தொடர்பாக Germany யில் புதிய நடைமுறைகள் கொண்டு வரப்படுகின்றன.
ஜெர்மன் நாட்டில் வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக் கொள்ளுகின்றவர்கள், அதாவது கார்ட் முறை மூலமான இவ்வகையான வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுள்ளவர்கள் டிஜிட்டல் முறையில் இவ்வகையான வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை தமது கைத்தொலைபேசியில் காண்பிக்க முடிவதற்குரிய புதிய சட்டமானது வெகு விரைவில் ஜெர்மன் பாராளுமன்றத்தில் இயற்றப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது 2/1/2027 இவ்வகையான நடைமுறை ஒன்று அமுலுக்கு வரும் என்றும் இதற்காக ஜெர்மன் அரசாங்கமானது விசேட ஆப்ஸ் ஒன்றை நடைமுறைக்கு கொண்டு வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே போன்று வேறு சில நடவடிக்கைகளையும் ஜெர்மன் அரசாங்கமானது வாகன போக்குவரத்து விடயத்தில் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஃபால்ஸ் பாக்கர் என்று சொல்லப்படுகின்ற பிழையான முறையில் ஒருவர் தனது வாகனத்தை தரிக்கும் பொழுது இது சம்பந்தமாக கண்காணிப்பு கமராக்கள் மூலம் பதிவு செய்வதற்குரிய நடைமுறைகளையும் ஜெர்மன் அரசாங்கம் வெகு விரைவில் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது பத்திரிகை துண்டுகள் மூலம் இவ்வகையான குற்றங்களை சுட்டிக்காட்டுவதை விடுத்து டிஜிட்டல் முறையான நடைமுறைகளையும் ஜெர்மன் அரசாங்கமானது இந்த விடயத்தில் கைக்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இந்த நடைமுறையானது ஐரோப்பிய ஒன்றியத்தில் அங்கம் வகிக்கின்ற 27 நாடுகளும் 2030க்கு முன் இந்த விடயத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று ஏற்கனவே ஐரோப்பிய பாராளுமன்றமானது சட்டம் மூலமாக இதை வலியுறுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டின் கடவுச்சீட்டு உலகத்தரத்தில் 4வது இடத்தை வகிக்கின்றது.
பிரித்தானியாவுள்ள ஹென்லிஸ் பாஸ்போர்ட் இண்டெக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்பானது உலகளாவிய ரீதியில் தரம் வாய்ந்த கடவுச்சீட்டினுடைய தரவரிசையை பட்டியலிடுவது வழமையான விடயமாகும். இந்த ஆண்டு, அதாவது இந்த ஆண்டு ஆரம்பத்தில் இந்த அமைப்பானது பெறுமதி வாய்ந்த கடவுச்சீட்டுடைய தர பட்டியலை வெளியிட்டிருக்கின்றது. இந்த பட்டியலில் ஆசிய நாடான சிங்கப்பூரானது முதலாவது இடத்துக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது சிங்கப்பூர் கடவுச்சீட்டை வைத்திருக்கின்றவர்கள் 192 நாடுகளுக்கு விசாக்கள் இல்லாமல் பிரயாணம் செய்ய முடியும் என்றும், இதே வேளையில் இரண்டாவது இடத்தை மீண்டும் இரண்டு ஆசிய நாடுகளான ஜப்பான் மற்றும் தென் கொரியா பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இரண்டாவது இடத்திலுள்ள இந்த ரெண்டு நாடுகளில் உள்ள கடவுச்சீட்டை வைத்திருக்கின்றவர்கள் 188 நாடுகளுக்கு விசா இல்லாமல் செல்ல முடியும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் மற்றும் ஐரோப்பிய நாடுகளான டென்மார்க், லக்சம்பர்க், ஸ்பெயின், ஸ்வீடன் மற்றும் சுவிஸ் போன்ற நாடுகளுடைய கடவுச்சீட்டை வைத்திருக்கின்றவர்கள் 186 நாடுகளுக்கு விசாக்கள் இல்லாமல் பிரயாணம் செய்ய முடியும் என்றும் இந்த அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது மூன்றாவது தரவரிசையில் இருக்கின்றது. இதே வேளையில் இதுவரை காலங்களும் மூன்றாவது இடத்துக்கு வந்த ஜெர்மன் நாட்டினுடைய கடவுச்சீட்டானது தற்பொழுது நான்காவது இடத்துக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஜெர்மன், ஆஸ்திரியா, பெல்ஜியம், பின்லாந்து மற்றும் France, கிரேக்கம், அயர்லாந்து, இத்தாலி போன்ற நாடுகளுடைய கடவுச்சீட்டை வைத்திருக்கின்றவர்கள் மொத்தமாக 185 நாடுகளுக்கு விசாக்கள் இல்லாமல் பிரயாணம் செய்ய முடியும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் ஹங்கேரி, போலாந்து, ஸ்லோவாக்கியா, ஸ்லோவேனியா மற்றும் அராபிய எமிரேட் போன்ற நாடுகளுடைய கடவுச்சீட்டை வைத்திருக்கின்றவர்கள் மொத்தமாக 184 நாடுகளுக்கு விசாக்கள் இல்லாமல் பிரயாணம் செய்ய முடியும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் ஆஸ்திரேலியா, அயர்லாந்து மற்றும் லிட்டவுன் போன்ற நாடுகளுடைய கடவுச்சீட்டை வைத்திருக்கின்றவர்கள் 182 நாடுகளுக்கு இவ்வாறு விசாக்கள் இல்லாமல் செல்ல முடியும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் அமெரிக்க கடவுச்சீட்டை வைத்திருக்கின்றவர்கள் மொத்தமாக 179 நாடுகளுக்கு இவ்வாறு விசா இல்லாமல் பிரயாணம் செய்ய முடியும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட். இனி உலக செய்திகள்.
டென்மார்க்குக்கு சொந்தமான கிரீன்லாந்து சொல்லப்படுகின்ற ஆர்க்டிக்கில் அமைந்திருக்கின்ற இந்த தீவானது அமெரிக்காவின் 52வது மாநிலமாக பிரகடனப்படுத்தப்படும் என்று அமெரிக்க அரசாங்கத்தினால் தற்பொழுது கிரீன்லாந்துக்குரிய தூதராக நியமிக்கப்பட்ட பில்லி லோங் அவருடைய கருத்தானது டென்மார்க்கில் பாரிய சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் தற்பொழுது இந்த பில்லி லோங்கன் சொல்லப்படுகின்ற நியமிக்கப்பட்ட இந்த தூதரானவர் தான் இந்த விடயத்தை வேண்டுமென்றே கூறியதாகவும் உண்மையில் அமெரிக்க அரசாங்கத்துக்கு இவ்வகையான நோக்கம் இல்லை என்பது பற்றி இவர் மாறுபட்ட கருத்தை தெரிவித்ததாக தெரிய வந்திருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க கிரீன்லாந்துடைய விடயத்தில் டென்மார்க்குக்கு ஆதரவாக பிரித்தானியா, France மற்றும் ஜெர்மன் நாட்டினுடைய அரச படையினர் கிரீன்லாந்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஏற்கனவே சாக்கு போக்காக சீனா மற்றும் ரஷ்யாவுடைய கூடுதல் நடமாட்டத்தை கண்காணிப்பதற்காக நாட்டோ அமைப்பின் நடவடிக்கையின் காரணமாக இவ்வகையான படைகள் அங்கே அனுப்பி வைக்கப்பட்டதாக கூறப்பட்டிருந்தாலும் உண்மையில் டென்மார்க்கினுடைய பாதுகாப்பின் நிமித்தமே இவ்வாறு இந்த மூன்று நாட்டினுடைய அரச படையினர் அங்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இவ்வாறு இருக்க ஜெர்மன் அரசாங்கமானது ஒய்ரோ ஃபைட்டர் என்று சொல்லப்படுகின்ற ஜெர்மன் நாட்டினுடைய போர் விமானங்களை கிரீன்லாந்து பிரதேசத்தில் நிலைநிறுத்துவதற்கு உத்தேசித்துள்ளதாகவும் Germany யிலிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுடா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியாக இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீங்கள, அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டில் டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany டோட்மன் கோபுரா ஞானம் நிறுவனத்தில் அனைத்து புடவைகளும் 50% விலை கழிவு. ஜனவரி 17 முதல் 24 வரை முகூர்த்த பட்டு புடவைகள், கூரை சாரி, மாப்பிள்ளை சர்வாணி, பட்டு வேட்டி செட், திருமண செட் சாரீஸ், செட் ஷர்ட்ஸ், வேட்டி யாவும் ஓரிடத்தில் தெரிவு செய்ய 35 வருட கால வர்த்தக பணியில் மிளிர்ந்து நிற்கும் கோபுரா ஞானம், ரைனிஜ் ஸ்ட்ராசா 54, டோட்மண்ட்.